அண்ணா, நம்ம ஓட்டுநர் வந்து ஒரு பள்ளி மாணவியை வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்திருக்காருண்ணே. இருக்கட்டும் அண்ணே. அதே மாதிரி பள்ளி சிறுமிகளை வந்து ஒருத்தன் பாலியல் தொந்தரவு பண்ணியிருக்கானே, டேனியல் சாம்சன், நம்ம ஏரியாக்காரன் தானே. பரவாயில்ல, இருக்கட்டும் அண்ணே. பண்ருட்டியில் வந்து மாதா ஊர்வலம் வந்து ஒரு பாலிடெக்னிக்கில் வந்து ஊர்வலம் நடத்தியிருக்காங்கண்ணே. பரவாயில்ல, இருக்கட்டும் அண்ணே. நம்ம அரசு பள்ளியில் வந்து ரெண்டு பெண் குழந்தைகளை வச்சு டாய்லெட் கழுவியிருக்காங்கண்ணே. இருக்கட்டும்டா அண்ணே. பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மகா விஷ்ணு என்பவன் வந்து இந்து மத போதனை மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துருக்கானே. நம்ம ஆசிரியரையே எதிர்த்து பேசியிருக்கானே. என்னது, ஏன் ஏரியாவில் வந்து இந்து மத போதனையா? அதான் என் ஆசிரியரை எதிர்த்து பேசியிருக்காங்களா? அவனை நான் சும்மா விட மாட்டேன்.